அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சூரிய கிரகணம் நிகழ இருக்கு. இந்த சூரிய கிரகணம் நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல விருச்சிக ராசினியர்களான நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். எப்படியாவது இந்த ஒரு பொருளை மட்டும் வாங்கி வையுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சூரிய கிரகணம் நிகழக்கூடிய தருணங்கள்ல நீ உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய ஐந்து விஷயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இரண்டு கிரகணங்கள் நிகழ இருக்குதுங்க. நாட்காட்டியை பொறுத்தவரை இரண்டு கிரகங்களும் மிகவும் சிறப்பு வாய்ந்த தேதியில் நடைபெறுகிறது. அத்தகைய நாளில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய கிரகணம் ஒரு முக்கியமான வானியல் நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இது இந்து மதம் மற்றும் ஜோதிடத்திலும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் பற்றி சாஸ்திரங்கள் பல விதிமுறைகளை கூறுகின்றன. சூரிய கிரகணம் என்பது பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ சந்திரன் வரும் ஒரு வானியல் நிகழ்வு ஆகும். வானியல் நிகழ்வு ஒரு காட்சி மட்டுமல்ல, உலகின் பல்வேறு பகுதிகளில் கலாச்சார, அறிவியல் மற்றும் வானியல் முக்கியத்துவத்தையும் கொண்டுள்ளது. அந்த வகையில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இரண்டு சூரிய கிரகணங்கள் நிகழ உள்ளன. இது ஒரு மத கண்ணோட்டத்தில் இருந்து முக்கியத்துவம் வாய்ந்தது. முதலில் இரண்டு கிரகங்களும் பகுதி கிரகங்களாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கிரகணம் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன என்று பார்க்கும்போது விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் இந்த ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணமாக அமைகிறது. இந்த கிரகணம் இரவு பதினோரு மணிக்கு தொடங்கி அதிகாலை நாலு மணி வரை நீடிக்குங்க. இந்த கிரகணம் இந்தியாவில் தென்படாது. இந்த கிரகணம் ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா, பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதிகளில் தெரியும். பஞ்சாங்கத்தின்படி முதல் கிரகணம் சைத்ர அமாவாசை நாளில் நடைபெறுகிறது. இரண்டாவது சூரிய கிரகணம் பித்ருபட்சம் என்று சொல்லக்கூடிய மகாலய பட்சத்தின் சர்வ பித்ரு அமாவாசையான மகாலய அமாவாசை நாளில் நடைபெறுகிறது. இரண்டு தேதிகளும் மிகவும் சிறப்பு வாய்ந்தவையாகவே அமைகிறதுங்க. சைத்ர நவராத்திரி சைத்ர அமாவாசை பிறகு தொடங்குகிறது மற்றும் முன்னோர்கள் சர்வ பித்ரு அமாவாசையில் அனுப்பப்படுகிறார்கள் எனவும் கூறப்படுகிறதுங்க. முதல் சூரிய கிரகண நாளில் சனி அமாவாசையும் உள்ளது. இந்த நாளில் சனி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். சனியின் பெயர்ச்சி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குங்க. ஏனென்றால் சனீஸ்வரரை விட்டு வெளியேறி குருவின் ராசியில் நுழைகிறார். இது அனைத்து ராசி அறிகுறிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதா அமைகிறதுங்க. அந்த வகையில விருச்சிக ராசினியர்களுக்கு சூரியனுடைய இந்த கிரகணத்தின் காரணமாக என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் ஏற்படும் என்று பார்க்கும்போது சனி அமாவாசை நாளில், சைத்ர அமாவாசை நாளில் சூரிய கிரகணம் ஏற்படும் போது தானத்தின் பலன் அதிகரிக்குங்க. இந்த நாளில் நீராடி தானம் செய்ய வேண்டும். இந்த நாளில் செய்யப்படும் நன்கொடைகள் நிறைய பலன்களை பெற்று தரும் என கூறப்படுகிறது. எனவே இரண்டு நாள் கிரகணத்துடன் ஏழைகளுக்கு நன்கொடை வழங்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் விருச்சிகராசினியர்களான நீங்கள் இந்த சூரிய கிரகணம் நிகழக்கூடிய தருணங்கள்ல நீங்கள் கடைபிடிக்க வேண்டியவை என்ன என்று பார்க்கும்போது செய்ய செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று காலையில் எழுந்ததும் குளித்து விட வேண்டும். கல் உப்பு மஞ்சள் வேப்பிலை கலந்த நீரால் குளிக்க வேண்டும். பிறகு கல் உப்பு மஞ்சள் கலந்த நீரால் வீடு மற்றும் பூஜை அறையை சுத்தம் செய்ய வேண்டும். கல் உப்பு மஞ்சள் கலந்த நீரை வீடு முழுவதும் தெளித்து விட வேண்டும். அதே போல வீட்டில் உள்ள சாமி படங்களை மஞ்சள் கலந்த நீரால் துடைத்துவிட்டு வீட்டில் ஏதாவது தீர்த்தம் இருந்தால் பூஜை அறையில் தெளித்து விடலாம். பூஜை அறையையும் வீட்டையும் புனிதமாக்கிய பிறகு வீட்டில் உள்ள தெய்வங்களுக்கு நெய்வேத்தியம் படை வழிபட வேண்டும். வீட்டில் சாமி சிலைகள் வேல் ஏதாவது வைத்திருந்தால் பால், சந்தனம், மஞ்சள் நீர், தேன் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்ய வேண்டும். சாமிக்கு படைத்த நெய்வேத்தியத்தை முதலில் மற்றவர்களுக்கு தந்த பிறகுதான் நாம் சாப்பிட வேண்டும். அதேபோல் நான்காவதாக வீட்டில் உள்ள வாகனங்களையும் சுத்தமாக தண்ணீரால் சுத்தம் செய்து எலுமிச்சை கட்டுதல் கிரகணத்தால் ஏற்பட்ட அபரிமிதமான தீய சக்திகளின் பாதிப்பிலிருந்து மீளலாம். அது மட்டுமில்லாமல் கிரகணத்திற்கு பிறகு தான தர்மங்கள் செய்வது மிகவும் விசேஷமானதாகும். அதிலும் பால், அரிசி, தானியங்கள் போன்றவற்றை தானம் செய்வது சிறப்பு வாய்ந்ததாக அமைகிறது. இல்லாவிட்டால் முடிந்த அளவிற்கு முடிந்தது இரண்டு பேருக்காவது அன்னதானம் செய்யலாம். இதனால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். அது மட்டுமில்லாமல் விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய கிரகணம் நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய என்ன என்று பார்க்கும்போது கண்ணுக்கு பாதுகாப்பு. கிரகணத்தை நேராக பார்ப்பது மிகவும் ஆபத்தானது என கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இத்தருணங்கள்ல சோலார் ஃபில்டர்ஸ் உள்ள கண்ணாடிகள் அல்லது தொலைநோக்கிகள் மூலமாக மட்டுமே பார்க்க வேண்டும். அதேபோல் பல ஆன்மீக நம்பிக்கைகளின்படி கிரகணத்தின் போது தியானம் மற்றும் மந்திரங்களை ஜபிப்பது ஆன்மீக சக்தியை அதிகரிக்கும் என கூறுகின்றதுங்க. வீட்டில் இருக்க வேண்டும், தேவையற்ற பயணங்களை தவிர்க்க வேண்டும். கிரகணத்தின் போது அதிக அளவு வெளியில் இருப்பதை தவிர்க்க வேண்டும். அதே போல உணவுகள் மூடி வைத்து பாதுகாக்க வேண்டும். கிரகணத்தின் போது உணவுப் பொருட்கள் கெடக்கூடும் என்பதால் அவற்றை மூடப்பட்டு உரை மூடிய பானைகளில் வைக்கவும். சில சிலர் துளசி இலை அல்லது தர்ப்பை புல்லை உணவில் வைப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த தர்ப்பை புல்லை வீட்டில் வைப்பதும் நல்லது. அதேபோல் கிரகணத்திற்கு பிறகு தூய்மையாக குளிக்க வேண்டும். கிரகண நேரத்திற்கு பிறகு பரிசுத்தமாக குளித்துவிட்டு வீட்டின் சூழலை தூய்மைப்படுத்துவதே நல்லது. சாத்வீக உணவுகளை சாப்பிடுவது நல்லது. கிரகண நேரத்தில் முதியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் உணவு சாப்பிட வேண்டும் என்பவர்கள் பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், நட்ஸ், பால் பொருட்கள் ஆகியவற்றை சாப்பிடலாம். அது மட்டுமில்லாமல் சூரிய கிரகணத்தின் போது விருச்சிகராசினியர்களான நீங்கள் தவிர்க்க வேண்டியவை என்ன என்று பார்க்கும்போது நேரடியாக பார்க்க வேண்டாம். சூரியனை நேரடியாக பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். இதனால் கண்களுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. கர்ப்பிணி பெண்கள் தவிர்க்க வேண்டியவை என்ன என்று பார்க்கும்போது கர்ப்பிணி பெண்கள் கிரகணத்தின் நேரத்தில் வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இதனால் குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படலாம். கிரகண நேரத்தில் உறங்க வேண்டாம். கிரகணத்தின் போது உறங்குவதை பலர் தவிர்க்கிறார்கள். ஏனெனில் அது உடல் மற்றும் மனச்சோர்வை அதிகரிக்கக்கூடும் என நம்பப்படுகிறது. அதேபோல் சாப்பிட கூடாதவை என்ன என்று பார்க்கும்போது கிரகணத்தின் போது சமைத்த உணவுகள், வெங்காயம், பூண்டு, அசைவம் ஆகியவற்றை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். இவைகள் உடலுக்கு தீங்கினை ஏற்படுத்தும். கூர்மையான ஆயுதங்கள் பயன்படுத்தக்கூடாது. கத்தி, கத்திரிக்கோள் போன்றவை கூர்மையான ஆயுதங்களை சூரிய கிரகணத்தின் போது பயன்படுத்தக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய கிரகணம் நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும், சிம்மத்தில் சுக்கிரனும் கேது, கன்னிராசியில் சூரியன், சந்திரன், கேது, புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. துலாம் ராசியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிக ராசினியர்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டுக்கு அதிபதியான சுக்கிரன் ஒன்பது மற்றும் பத்தில் சஞ்சரிப்பது சிறப்பான பலன்களை தருங்க. தொழில் வளர்ச்சி தருங்க. வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும் விதமா அமையிருக்கு. அதே போல் விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு கௌரவம் கிடைக்க இருக்கு. தொழில் விஸ்தரிப்பு பணிகளில் ஈடுபட இருக்கீங்க. உங்களுடைய ராசிக்கு பதினொன்னில் புதன் உச்சம் பெறுவதால் லாபங்கள் கிடைக்க இருக்குதுங்க. தகவல் தொழில்நுட்ப துறையில் உள்ளவர்களுக்கு புதிய சந்தர்ப்பங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. தக வேலை செய்யும் இடத்தில் மேலதிகாரிகளால் பாராட்டப்பட இருக்கீங்க. மறைமுகமான சில நன்மைகள் உங்களை தேடி வர இருக்குதுங்க. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்வது நல்லது. அதே போல் இத்தருணங்கள்ல கணவன் மனைவி உறவுகள்ல கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அவற்றை கட்டுக்குள் வைத்துக் கொள்வது நல்லதுங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டில் செவ்வாய் இருப்பதால் சில பிரச்சனைகள் வருவதை தவிர்க்க முடியாது. எதிலும் அவசரப்பட வேண்டாங்க. அஷ்டம குரு இருப்பதால் எதையும் சிந்தித்து பேச வேண்டும். ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது வேண்டுங்க. சனி பகவான் ராகுவோடு இணைந்திருப்பது நற்பலன்களை தராது. வண்டி வாகனங்கள்ல பழுதுகள் ஏற்படலாம். தாயாருடைய உடல் நலனில கவனமாக இருப்பது அவசியங்க. சிறு உடல் உபாதை என்றால் உடனே மருத்துவரிடம் அணுகி சிகிச்சை பெறுவது நல்லது. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இன்றைய நாளில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது மட்டுமில்லாமல் வீட்டிற்கு அருகாமையில் உள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுவதும் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.